ஒரு மனிதன் அவங்க வீட்டில் அவங்க பரம்பரையாக வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய கோல்டு ஒரு கல் மாதிரி நல்ல பெரிய ஸ்டோன், பல லட்சம் மதிப்பு உடையது, எவ்வளோ மதிப்புனே தெரியாது. அந்த ஒரு சொத்து அந்த மனிதன்ட்ட இருக்கு. இவர் என்ன பண்றாரு, இது திருடு போயிருன்னு சொல்லிட்டு போய் ஒரு இடத்துல காட்டுக்குள்ள போய் அப்படி போய் புதைச்சி வச்சுட்டு டெய்லி போய் தோண்டி தோண்டி பார்த்துக்கிட்டு அப்புறம் புதைச்சி வச்சுட்டு வர்றது, டெய்லி போய் தோண்டி பார்க்கறது, புதைச்சி வச்சுட்டு இருக்கு இருக்கு. பல ஆண்டுகள் அது நடந்துக்கிட்டே இருக்கு. இது ஒருத்தருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி, இவன் எதுக்கு டெய்லி போறான், அங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு திரும்பி வர்றான் அப்படின்னு ஒருத்தர் பார்த்து யோசிச்சுட்டு போய் எட்டி பார்த்தா உள்ள தங்கம். சரி ஓகே, இவர் போய் நல்லா புதைச்சி பார்த்துட்டு புதைச்சி வச்சுட்டு அப்படி வீட்டுக்கு போகும்போது இவன் போய் திருடிட்டு போயிட்டான். மறுநாள் இவர் போய் தோண்டி பார்க்குறாரு, பார்த்தா எதுவுமே இல்லை, உயிரே போயிருச்சு இவருக்கு. பல ஆண்டுகளா நாம வைத்து கொண்டிருந்தது இப்போ ஒன்றும் இல்லாம போயிருச்சே, குய்யோ முறையோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த வழியா ஒரு பெரியவர் போகிறார். மகனே, எதுக்குப்பா அழுதுகிட்டு இருக்கிற? ஐயா, இந்த மாதிரி ஒரு விலை மதிப்பற்ற ஒரு தங்கக்கல் நான் வச்சிருந்தேன், இப்படி நான் அதை புதைத்து வைத்திருந்தேன், கடைசியில பார்த்தா அதை திருடிட்டு போயிட்டாங்க. ஐயோ, விலை மதிப்பற்ற கல்லா, அந்த கல்லை வைத்து நீ என்ன செய்யலாம் என்று இருந்தாய்? இல்லையா, அதை வந்து நான் பார்த்து கொண்டிருப்பேன், அதை புதைச்சி வைப்பேன், அதை வச்சுட்டுலாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன். இதுக்கு முன்னாடி அந்த கல்லை வைத்து என்ன செய்து கொண்டிருந்தாய்? ஒன்றும் செய்யலை, இதே மாதிரி தான் புதைச்சி வச்சு யாரு வந்து திருடுறாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓ அப்படியா? பக்கத்துல போய் சாதாரண ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து அவன் கையில கொடுத்து, இந்தா இதை புதைச்சி வை, டெய்லி வந்து என்ன செய், திறந்து உன் கல் இருக்குன்னு பார்த்துக்க. ஏன்னா அந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் உன்கிட்ட அது இருந்துச்சுன்னா எந்த வித்தியாசமும் இல்லை. அப்ப நீ என்ன பண்ண, டெய்லி இதையே பண்ணு. அந்த தங்க கல்லுனால உனக்கும் பிரயோஜனம் இல்லை, வேற யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்ப இனிமேல் இந்த கல்லையே புதைச்சி வச்சு டெய்லி போய் பார்த்துட்டு வந்துக்க, இதை எவனும் திருடவும் மாட்டாங்க. உண்மையா இல்லையா? நாம் அப்படித்தான் இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான வல்லமை, எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், எதை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், எவ்வளவு பெரிய பிரதிபலன்களை நான் இந்த உலகத்தில் உருவாக்க வேண்டும். வேதம் நம்மை குறித்து ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, you are the light of the world. இந்த உலகத்துல ஒரு செகண்ட் கரண்ட் டோட்டலாவே இல்லாம போச்சுன்னா உலகமே ஸ்தம்பித்து விடும் என்று சொல்லுகிறார்கள். ஆக்சிஜன் இல்லாம கூட நாங்க வாழ்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரண்ட் இல்லாம வாழ முடியாதுங்கிற அளவுக்கு மனுஷன் வந்துட்டான். ஒரே ஒரு நொடி பொழுது இந்த வெளிச்சம் அப்படிங்கிறது இல்லைன்னா இந்த உலகமே ஆட்டம் கண்டுவிடக்கூடியதா இருக்கிறது. You are the light of the world என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு நீங்க கற்றுக்கொள்ளணும், அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்டியன் லைஃபை நம்ம ரொம்ப சாதாரணமா எடை போட்டு கொண்டு இருக்கிறோம் அல்லவா?
எவ்வளவு தூரம் நாம பைபிள் ஸ்டடிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இன்னும் நாம மேலோட்டமான சில கருத்துக்களுக்கும் இந்த 666 இஸ்ரேல் ஜெயிக்குமா தோக்குமா, அப்புறம் என்னது இந்த பூகம்பம் வருமா வராதா, இந்த Christian Experience ஒரு அனுபவம் என்பது இது அல்ல. These are all information. இன்னைக்கு இது இருக்கும், நாளைக்கு திடீர்னு நிலைமை தலைகீழா மாறி காசாவில் இருக்கிற பாலஸ்தீனியர்களும் இவங்களும் இஸ்ரேலர்களும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு சந்தோஷமா 10 வருஷம் வாழலாம். நமக்கு தெரியாது. நம்ம ஆட்கள்லாம் ஆஃப் ஆயிருவாங்க அப்படியே. ஏன்னா பைபிள்ல அதுக்கு தீர்க்கதரிசனம் இருக்காது பாத்தீங்களா? ஏன்னா இப்படிதான் மாறி மாறி கொஞ்ச நாள் அப்படி வந்துகிட்டே இருக்கும். திரும்ப கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் ஒரு சண்டை வந்த உடனே எசேக்கியேல் அப்படின்ட்டு வந்துருவாங்க நம்ம ஆளுங்க. நாம் அதை வச்சுக்கிட்டு அப்படி ரைட் ஓகே, அதெல்லாம் நான் தப்பு சொல்லலை. ஆனா Christian Experience நின்று போச்சா? இனி காணாம போச்சு. நாம கர்த்தருடைய என்னுடைய வாழ்க்கையில செயல்படுவதன் மூலமா ஒரு அனுபவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதை நாம இழந்து வந்து கொண்டு இருக்கிறோம். அதை பற்றி அக்கறை நமக்கு இல்லை. ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து நான் ஒரு புதிய மனுஷன், நான் ஒரு புதிய அனுபவத்திற்குள்ளாக போகிறேன். மோசேயினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. மோசேயினுடைய வாழ்க்கை ஆரம்பம் எப்படி இருக்கிறது, கடைசியில முடிவு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆரம்பத்துல மோசே எப்படி தெரியுமா பேசினாரு? என்னாச்சு மோசே, ஜனங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமா, நீங்க எனக்கு கொடுத்த ஜனங்கள் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீர் கொண்டு வந்து எனக்கு கொடுத்த ஜனங்கள், உம்முடைய ஜனங்கள், இப்படியே தான் பேசுவார். பாத்துருக்கீங்களா? பைபிள் ரொம்ப அழகா அதை பதிவு பண்ணுது. ஃபர்ஸ்ட் சில அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா, ஆமா உங்க ஜனங்கள், நம்ம ஆளுங்க இந்த மாப்பிள்ளைய பேசுவாங்க, ஆமா நீங்க பார்த்து கட்டி வச்சவ இப்ப ஆடிட்டு இருக்கிறான். பசங்க, என்னடா உன் மனைவி இப்படி செய்து கொண்டிருக்கிறாள், ஆமா நீங்க பார்த்து கட்டி வச்சீங்கல்ல அதான் இப்படி. இதே தான் இங்கேயும் அதே தான் அங்கேயும். என்னன்னா அனுபவம் வளரல. இப்ப அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துருச்சு. இவர் போய் என்ன பண்றாருன்னா, ஜனங்கள் தப்பு பண்ணிட்டாங்க, என் பேரை கூட ஜீவபுஸ்தகத்திலிருந்து எழுதி போட்டுருங்க. இன்னொரு இடத்துல சொல்றாரு, நீங்க இப்ப அழிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் கெட்ட பேரு. சொன்னாரா இல்லையா? புற மதஸ்தர்கள் எல்லாரும் பார்த்து உங்களை தான் ஆண்டவர் இப்படி அழைச்சிட்டு வந்தாரு, இடையில எல்லாரையும் கொன்னு போட்டாருன்னு உங்களுக்கு தான் அது கஷ்டமா போயிரு. ஐயையோ, எப்படி இது மாறுது? ஒரு ட்ரெமண்டஸ் சேஞ்ச் எப்படி ஏற்பட்டது? எக்ஸ்பீரியன்ஸ், கிறிஸ்டியன் அல்லது காட்லி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சொல்லலாம். தேவன் பொறுமையா இருக்கிறாரு. மோசே உம்முடைய ஜனங்கள் தான் கெடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது தேவன் எப்படி இருக்கிறார்? அமைதியா இருக்கிறார். ஏன்னா ஒரு விதையால் மலரை இனங்காண முடியாது, ஒரு மலரால் விதையை என்ன செய்ய முடியும்? இனங்காண முடியும். அந்த விதைக்கு தெரியாது நாம எப்படி வளரப்போறோம்னு தெரியாது, அது சின்னதா தெரியும். ஆனா ஏற்கனவே வளர்ந்த மரத்திற்கும் மலருக்கும் மட்டும்தான் இது எந்த அளவுக்கு வளரப்போகிறது, எப்படி வரப்போகிறதுன்னு தெரியும். எப்பொழுதுமே பறவைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா பறவைகள் அப்படி குஞ்சு பொரிச்சவனே பாத்திரக்கூடாது. நீங்க அருவருப்பா இருக்கும், பார்க்கவே முடியாது. நமக்கு இப்ப கூட இந்த கதவை திறந்தீங்கன்னா புறா ஃபுல்லா அங்க பாத்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சு வச்சிருக்கும். இந்த பக்கம் இருக்கு, போய் எட்டி பாருங்க.
பார்க்கவே முடியாது. பார்த்தாலே பயமா இருக்கும். எதுவுமே இருக்காது, வாய் மட்டும்தான் இருக்கும். பறவைகளை பார்த்துருக்கீங்களா? வேற எதுவுமே இருக்காது, வாய் மட்டும் இவ்வளோ பெருசா இருக்கும். அதுகளுக்கு வேலை சாப்பிட்றது மட்டும்தான். ஆனா அதுவே ஒரு 2 மாசம் அந்த வளர்ந்தவனே பாருங்க, அது இறக்கையெல்லாம் மூடி அழகாயிரும். அது தாய் பறவைக்கு மட்டும்தான் தெரியும். இது என்னடா நம்ம வயிற்றுல வந்தா பிறந்திருக்கு, இவ்வளவு கேவலமா இருக்கே அப்படின்னு ஒரு தாய் பறவை நினைக்கிறது இல்லை. ஏன்னா நானும் இப்படித்தான் இருந்தேன். இது வளர்ந்து வரும் பொழுது நமக்கு தெரிந்து விடுகிறது, நம்மை மாறியே மிக அழகாய் மாறிவிடும். ஆனா பிறக்கும் போது பார்த்தா அது புறாவா கிளியா கழுகுவா காக்காவா எதுவுமே தெரியாத அளவுக்கு அவலட்சணமா இருக்கிறது. தேவனுக்கு தெரியும், அவர் பொறுமையா இருக்கிறார். இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் மோசே இப்படி பேசுவார், இப்படி செயல்படுவார், பொறுமையா தேவன் இருக்கிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வளர்ச்சி வந்தது, நல்ல மெச்சூரிட்டியான ஒரு லெவலுக்கு மோசே போனார். அப்ப அவர் ஒரு சின்ன தவறு செய்யும்போது தேவன் என்ன பண்ணல, விடலை. தேவனுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்துருச்சா? அப்ப கர்த்தருக்குள்ள வளர்ந்திருக்கும் பொழுது அவருடைய செயல்பாடு வேற மாதிரி இருக்கு. தேவன் இப்படி கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செயல்படக்கூடியவராக இருக்கிறார். சிந்திக்கணும். ஒரு அனுபவம் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். இந்த அனுபவம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கு. பிரியமானவர்களே, நீங்க உங்களுடைய அழகான கிறிஸ்தவ வாழ்க்கையை புதைச்சி வச்சிடாதீங்க. தேவன் உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அதை நீங்க மூடி வச்சிடாதீங்க. எந்த பிரயோஜனமும் இல்லாமல் புதைத்து வைக்கப்பட்ட கற்களை போல யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு நபரா போயிடாதீங்க. உங்களை சுற்றி இருக்கிற வேற யாரையும் பார்க்காதீங்க. அவங்க ஒரு வேளை கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழாமல் இருக்கலாம், அவங்க அல்ல அளவுகோல். தேவன் உங்களுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட அழைப்பையும் வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு கிருபையை வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு ஒரு பெரிய சபைக்கே ஒரு முன்னுதாரணமாய் நடக்க முடியும். நீங்கள் 10ஓடு 11 அவங்கள பார்த்துட்டு என்ன பண்ணிடாதீங்க, சோர்ந்து போய் விடாதீங்க. தனித்துவமா நீங்க நிக்கணும். நீங்கள் வேறு மாதிரி படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்க. உங்களை சுத்தி இருக்கிற 100 பேருமே ரட்சிக்கப்படாதவங்களா கூட இருக்கலாம். அவங்களை எல்லாம் பார்த்துட்டு நாமளும் இப்படித்தான் போல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துராதீங்க. நீங்கள் எழுந்து நில்லுங்க. அப்பொழுது கிறிஸ்து உங்களை என்ன செய்வார்? பிரகாசிப்பிப்பார். நமக்கென்று ஒரு பாடத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஸோ நாம கடைசியா ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃபோட நாம் இருக்கணும். அதுதான் நமக்கு வைத்திருக்கிற பிரதிபலன். ஆனால் ஒரு ப்ராப்பரான டெசிஷன் எடுக்கணும்னா, கிறிஸ்துவுக்குள்ளாக அந்த டெசிஷன் இருக்கணும்னா அதற்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகிறது. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சாதாரணமாய் நமக்கு கிடைப்பதல்ல. நாம் பல விலை கொடுத்து தான் அதை என்ன செய்கிறோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வாங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொத்து, கிறிஸ்தவ வாழ்க்கையில் எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சொத்துனா அனுபவம், கிறிஸ்டியன் அல்லது கிறிஸ்தவ அனுபவம். அதை நாம் விட்டு விடக்கூடாது, சரிங்களா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லா விதத்திலும் கிருபை அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவரை அறிகிற அறிவின் மேன்மையிலே வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஸோ கிறிஸ்துவுக்குள் வேறு கொண்டவர்களாக நாம் அவருக்குள் நிலை பெற்றவர்களாக நம்ம வாழுவோம். நாம் கற்றுக்கொண்டதை வெளிப்படுத்துவோம். நம்ம என்னெல்லாம் பாடத்தை கற்றுக்கொண்டோமோ, மற்றவர்களோடு பேசும்போது எப்படி பேசணும், எவ்வளவு தன்மையாக பேசணும், எவ்வளவு தாழ்மையாக பேசணும், எவ்வளவு மரியாதை கொடுத்து பேச வேண்டும், எல்லாத்தையும் நாம் அப்ளை பண்ணும் பொழுது தான் ரிசல்ட் எனக்கு கிடைக்கிது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸை அப்ளை பண்ணுங்க, பிரயோஜனமாக இருக்கும். ஸோ கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கு.